அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனி பகவானுக்குரிய வாகனமான காகத்திற்கு நம்ம தினமுமே சாதம் வைக்கிறதுனால எப்படிப்பட்ட மாற்றங்கள் நம்மளுக்கு நடக்கும், என்ன நன்மைகள் கிடைக்கும், அதனால நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வராமல் இருக்கும் அப்படிங்கிற எல்லா கேள்விகளுக்குமே இந்த வீடியோவில் விளக்கமாக பதில் சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி முக்கியமாக சனிக்கிழமைகள் நாட்களில் நீங்கள் சாதம் வைக்கிறதுனால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் காகத்திற்கு எந்த திசையில் முறையாக சாதம் வைக்கணும், அதே மாதிரி அமாவாசை மற்றும் சனிக்கிழமைகளில் நீங்கள் சாதம் வைக்கிறதுனால எப்படிப்பட்ட மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் அப்படிங்கிற எல்லா தகவல்களுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காகம் கூடி வாழ்ந்து உண்ணும் பழக்கம் நம்மளுடைய காக இனத்துக்கு மட்டுமே உள்ளது அப்படின்னு சொல்லலாம். காகம் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு அருமையான பறவைங்க. காகம் கூடி வாழ்ந்து உண்ணும் பழக்கம் நம்மளுடைய காகை இனத்துக்கிட்ட இருந்து தான் நாம் கற்றுக்கிற அளவுக்கு சிறப்பு வாய்ந்த பறவை தான் காகம். காகத்திற்கு தினமுமே நம்ம காலையில் சாதம் வைக்கும்போது உங்களோட வாழ்வில் தீராத கடன் தொல்லைகள், புத்திர சந்தான பாக்கியம் போன்ற மிக முக்கியமான பலன்களையும் தடையின்றி நிறைவேறுவதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது தாங்க உங்களோட முன்னோர் வழிபாடு தாங்க. மறைந்த நம்மளோட முன்னோர்கள் காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதாகவும் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இதனால் பித்ருக்களோட ஆசையானது முழுமையாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு நம்பிக்கை. மேலுமே காக்கைகளை அன்று வழிபடுவதனால சனி பகவானை திருப்திப்படுத்துவதாகவும் சொல்லப்படுது. இந்த சனிக்கிழமைகளில் நாம் காலையில் சாதம் வைக்கிறதுனால நமக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். காக்கை சனி பகவானின் வாகனம். காக்கைகளுக்கு உணவு அளிப்பது சனிக்கு மகிழ்ச்சி தருமா. யம தர்மராஜன் காக்கை வடிவம் எடுத்து மனிதர்கள் நாம வாழும் இடம் சென்று அவங்களோட நிலைகளை அறிவாராம். இதனால தான் காக்கை உணவு அளித்தால் யமனானது மகிழ்வாராம். யமனும் சனியும் சகோதரர்கள் ஆவாங்க. அதனால காக்கைக்கு உணவிடுறதுனால இருவருமே ஒரே சமயத்துல திருப்தி அடைவார்களாம். தந்திரமான குணம் கொண்ட காகம் யாராவது விருந்தினர் நம்மளோட வீட்டிற்கு வருவதாக இருந்தாலும் கூட, நல்ல செய்திகள் வருவதாக இருந்தாலும் முன்கூட்டியே காகமானது நம்மளோட வீட்டின் முன்னாடி கா கா அப்படின்னு பல முறை குரல் கொடுக்கும். இந்த பழக்கம் இன்றுமே இருக்குங்க. காலையில் நாம் எழுவதற்கு முன்னாடியே காக்கையோட சத்தம் கேட்டால் நினைத்த காரியம் அனைத்துமே வெற்றியாக கிடைக்கும். நமக்கு அருகில் அல்லது வீட்டோட வாசலை நோக்கி கரைந்தால் நல்ல பலன் உண்டுங்க. வீடு தேடி காகங்கள் வந்து கரைந்தால் அதற்கு உடனே உணவிட வேணும். எனவே காக்கை வழிபாடு செய்தாலே சனி பகவான், யமன் மற்றும் முன்னோர்களோட ஆசீர்வாதத்தினை நமக்கு முழுமையாக பெற்றுக் கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த காக்கையானது சனீஸ்வரருக்குரிய வாகனம். காகமானது யமலோகத்தின் வாசல்ல இருக்கும் என்றும் யமனோட தூதுவன் என்றும் சொல்லப்படுகிறது. நாம் உண்ணும் உணவு முன் காகத்திற்கு ஒரு பிடி அளவாவது கொடுக்க வேணுங்க. நம்மளுடைய முன்னோர்கள் அது எதற்காக அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். நம்மளுடைய முன்னோர்கள் இறந்த பிறகு அவங்களுடைய ஆன்மாக்களானது அவங்க குடும்பத்தை காண வசித்த இடத்தை தேடி வரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அப்போது நேரடியாக வராமல் காகத்தின் ரூபத்தில் வடிவமாக வருவதாக சொல்லப்படுது. நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து நாம் தினமுமே ஒரு பிடி சாதமாவது, அதாவது ஒரு கைப்பிடி அளவு சாதமானது காக்கைக்கு வைக்க வேண்டும். அப்படி முடியலனாலும் அமாவாசை, மகளாய அமாவாசை, தை அமாவாசை, சனிக்கிழமைகள் நாட்களாவது நீங்கள் முன்னோர்களோட பெயரை சொல்லி அவங்களுக்கு எள்ளும் தண்ணியும் வைத்து திதி கொடுக்க வேணுங்க. அப்படி நாம் செய்யும் அவர்கள் வழி செய்யறதுனால மனம் மகிழ்வதோடு வயிறும் குளிர்ந்து நமக்கு ஆசியானது வழங்குவாங்க. நம்மளுடைய முன்னேற்றத்திற்கும் முன்னோர்களோட ஆசியினால தான் நாம் இந்த உலகத்தில் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ முடிகிறதுங்க. எனவே அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டு தான் காகத்திற்கு தினசரியுமே நாம் உணவிட வேணும் அப்படிங்கிற பழக்கத்தை நம்மளோட முன்னோர்கள் ஏற்படுத்தியிருக்காங்க. காகத்திற்கு நாம் உணவிடும் பழக்கத்தினால கணவன் மனைவி ஒற்றுமையானது வளர்ந்து குடும்பத்தில் எப்போதுமே அமைதி மற்றும் மகிழ்ச்சியானது நிலைந்து நிற்குங்க. காகமானது சனீஸ்வர பகவானின் வாகனம் அப்படிங்கிறதுனால காகத்திற்கு நாம் உணவளிப்பதன் மூலம் சனி பகவானும் தரும் கெடன் பலன்களிலிருந்து விடுபடலாம். இறைவனோட பரிபூர்ண அருளையும் அன்பையும் பெற முடியுங்க. ஏழரை சனி நடைபெறும் காலங்களில் காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பதனால ஏழரை சனியின் தாக்கமானது குறையும். அது மட்டும் இல்லாமல் காகத்திற்கு நாம் உணவிடும்போது உணவையும் சாப்பிடுவதுடன் வீட்டு சுற்று வட்டாரத்தில் ஏதாவது ஒரு பூச்சிகள் இறந்து கிடந்தால் அதையும் சாப்பிடும். இதனால் நோய் கிருமிகள் நம்மை தாக்கத்திலிருந்து உதவுகிறது. காகத்திற்கு உணவளிக்கும் போது காகமானது தன்னோட கூட்டத்தையே அழைத்து வந்து உண்ணும் பகிர்ந்து கொள்கின்றது. இதனை பார்க்கும்போது நாமும் ஒற்றுமையாக இருக்க வேணும் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை நமக்கு அது உணர்த்துது அப்படின்னு சொல்லலாம். காகத்திற்கு உணவு வைக்கிறதுனால முன்னோர்களோட ஆசையானது பரிபூரணமாக நமக்கு கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் சுற்றுப்புறமும் சுகாதாரமும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானோட அருளும் முழுமையாக நமக்கு கிடைக்கும். என்ன நண்பர்களே, நீங்களும் இந்த மாதிரி காகத்திற்கு அமாவாசை சனிக்கிழமை நாட்களில் சாதம் வைப்பீங்களா? உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களோட முன்னோர்களுக்கு நீங்களே உணவிடும் புண்ணியமானது அப்படிங்கிறது ஒரு அபரிமிதமான சக்தியை உங்களுக்கு அளிக்கவல்ல அற்புதமான ஜீவராசி காக்கை இனம். குடும்ப ஒற்றுமை வேணும் அப்படின்னு நினைக்கும் சுமங்கலி பெண்கள் காக்கைகளை வழிபாடு செய்வது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு விஷயம்.
தன்னோட உடன் பிறந்தவங்க ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க தங்களிடம் பாசம் உள்ளவர்களாக திகழ காணும்படி பூஜையை செய்கிறாங்க. திறந்த வெளியில தரையை தூய்மையாக மெழுகி கோலம் போடுவாங்க. அங்கே வாழை இலையை பரப்பி அதில் வண்ண வண்ண சித்திரங்களை 5, 7, 9 என்ற கணக்கில் கைப்பிடி அளவு எடுத்து வைத்து காக்கைகளுக்கு கா கா என்று குரல் கொடுத்து அழைப்பாங்க. அது இன்னும் கூட ஒரு சில இடத்துல நடந்துட்டு தான் இருக்குது. அவங்களோட அழைப்பினை ஏற்று காக்கைகளும் பறந்து வந்து அங்கு வந்த காக்கைகள் தன்னோட காக்கை இனத்தைகளை அழைக்கும். வாழை இலையில உள்ள அன்னங்களை சுவைக்குங்க. உணவை சாப்பிட்டு விட்டு காக்கா கைகள் சென்றதுமே அந்த வாழை இலையில பொறி, பொட்டுக்கடலை, வாழைப்பழங்கள், வெற்றிலை பாக்கு வைத்து தேங்காய் உடைத்து வழிபடுவாங்க. இதனால உடன் பிறந்த சகோதரர்களுடன் ஒற்றுமை நிலவும் அப்படிங்கிறது பெண்களோட நம்பிக்கையாகவே இருந்துட்டு வருதுங்க. இந்த வழிபாட்டில் வயதான ஆண்களும் கலந்து கொள்வாங்க. மறைந்த முன்னோர்கள், அதாவது பித்ருக்கள் காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதாக பெரியவங்க சொல்லுவாங்க. இதனால் பித்ருக்களோட ஆசையானது கிடைக்குங்க அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருந்துட்டு வருது. மேலுமே நம்ம காக்கைகளை அன்னைக்கு வழிபடுறதுனால சனி பகவானை திருப்திப்படுவதாகவும் சொல்லப்படுது. காகம் சனி பகவானின் வாகனம். காக்கைகளுக்கு உணவு அளிப்பது சனிக்கு மகிழ்ச்சி தருமா. அதே மாதிரி முக்கியமாக பெண்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயங்க, காகத்திற்கு நாம் சாதம் வைக்கும்போது எச்சில் சாப்பாட்டை முக்கியமாக வைக்கவே கூடாது. இது நாம் எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விஷயந்தாங்க. இருந்தால் கூட இதை நம்ம சொல்கிறோம். இந்த இடத்துல நினைவு கூற வேண்டிய ஒரு அவசியங்க, சாப்பிட்டு முடித்து மீதம் இருக்கும் எச்சில் சாப்பாடாக இருந்தால் அதை வீதியில் வரும் நாய்களுக்கு நீங்கள் வைக்கலாம். குறிப்பாகவே காகத்திற்கும் பசுமாட்டிற்கும் எச்சில் சாப்பாட்டை போடவே கூடாது. காகமும் பசுமாடும் எச்சில் இலையில இருந்து அதுவே தானாக எடுத்துக்கொண்டால் அது தப்பு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கைகளால் அந்த எச்சில் சாதத்தை நம்ம காகம் பசு இந்த இரண்டு உயிரினங்களுக்குமே கொடுப்பது முக்கியமாக தவறு. அடுத்தபடியாக உடல் அளவில் சுத்தம் இல்லாதவங்க காகத்திற்குமானது சாதம் வைக்கவே கூடாதுங்க அப்படின்னு சொல்லப்படுது. பெண்கள் தீட்டான சமயத்தில் காகத்திற்கு முக்கியமாக சாதம் வைக்காதீங்க. அதே மாதிரி தலைக்கு குளிக்காமல் நீங்கள் வைக்காது ரொம்பவும் தப்பு. இதே போல் அசைவ சாப்பாட்டினை உங்களுடைய கைகளால் காகத்திற்கு வைக்கவே கூடாது. வீட்டில் அசைவ சாதம் சமைப்பதற்கு முன்னதாகவே ஊற வைத்த அரிசி அல்லது பிஸ்கட்டு ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் காகத்திற்கு சாப்பிட வைத்து விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் கறி குழம்பு வைக்கலாம். காகம் இயற்கையாகவே புழு பூச்சிகளை உணவாக உட்கொள்ளும். இருந்தால் கூட உங்களோட கைகளால் நீங்கள் காகத்திற்கு அசைவ சாப்பாட்டை நீங்கள் வைக்கவே கூடாது. ஒரு வீட்டு வாசல்ல இருந்து காகமானது கரைந்தால் அந்த வீட்டிற்கு விருந்தாளிகள் வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இது பல பேருக்கு தெரிந்திருக்கும். குறிப்பாகவே கிழக்கு பகுதியில் இருந்தும் தெற்கு பகுதியில் இருந்தும் காகமானது கரைந்தால் அந்த நம்மளுடைய வீட்டிற்கு சந்தோஷத்தையும் முக்கியமாக கொடுக்கும். புதிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதாவது நம்மளோட வீட்டிற்கு சுப நிகழ்ச்சிகள், சுப லாபமானது ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத உணர்த்துங்க.
இந்த மாதிரி ஏதாவது திசையிலிருந்து உங்களுக்கு காகம் கரைந்திருக்கா? உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களோட ஃப்ரெண்டு அல்லது தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் இருந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். All views, thank you.